Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். அக்ஷய திருதியை நாளில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத இந்த பதிவில் பார்த்துடலாம். அக்ஷய திருதியை நாள் அன்று விஷ்ணு பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபடுவது சிறப்பு. நெய் விளக்கு ஏற்றி இனிப்புகள் படைத்து வழிபாடு செய்தால் வீட்டில் பொன் பொருள் சேரும், செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது ஐதீகம். அக்ஷய திருதியை நாள் வந்து மகாலட்சுமி தாயார் தவம் செய்து பெருமாளின் திருமார்பில் நிரந்தர இடம் பிடித்த நாளாகவும் சொல்லப்படுகிறது இந்த அக்ஷய திருதியை நாள். அதனால் இருவரையும் சேர்ந்து வழிபட வேண்டும். இந்து மத நம்பிக்கையின்படி தங்கம் என்பது மகாலட்சுமியின் அடையாளமாக கருதப்படுகிறது. இதனாலேயே மகாலட்சுமியின் அருளை பெற தங்கம் வாங்கும் பழக்கம் ஏற்பட்டது என்று என்பது புராணங்கள் சொல்கிறது. அக்ஷய திருதியை நாள் ஒரு மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. புதிய விஷயங்களை துவங்குவது நல்ல நாளாக இந்த நாள் கருதப்படுகிறது. இந்த நாளில் மங்களகரமான பொருட்கள் வாங்க வேண்டும் என அனைவருக்கும் தெரியும். திருமணம், புதிய தொழில் துவங்குவது, புதிய வாகனங்கள் மற்றும் சொத்துக்கள் வாங்குவது சிறப்பு. நம்ம எதுலையாவது முதலீடு செய்யணும் அப்படின்ட்டு நினச்சா இந்த அக்ஷய திருதியை நாளில் வந்து செய்யலாம். ரொம்பவே விசேஷம், பெருகும். நமக்கு எதை செய்தாலுமே பெருகும். வீட்டில் வந்து யாகம், பூஜை, தான தர்மங்கள் செய்தால் ரொம்பவே விசேஷம். புனித நதிகளில் நீராடுவது, பித்ருக்கு தர்ப்பணம் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்கிறதும் ரொம்பவே விசேஷம்னு சொல்கிறாங்க. அன்றைய தினத்தில் வந்து இதெல்லாம் பண்ணலாம். வீட்டுக்கு தேவையான மங்கள பொருட்கள் வாங்கலாம். ஆடைகள், உணவுகள் தானம் செய்யலாம். பசுமாட்டிற்கு உணவு வழங்கினால் அன்றைய தினம் ரொம்பவே விசேஷம். பசுமாட்டுக்கு நம்ம வாழைப்பழம், புல் இந்த மாதிரி இது வாங்கி கொடுக்கலாம். பசுமாட்டுக்கு நம்ம வாங்கி கொடுத்தால் வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும், பொன் பொருள் சேரும் என்பது ஐதீகம். மகாலட்சுமி தாயையும் மகாவிஷ்ணுவையும் வழிபட சிறப்பு வாய்ந்த நாள் இந்த அக்ஷய திருதியை நாள். தவிர்க்க வேண்டியதை பார்த்தலாம். அக்ஷய திருதியை தினத்தில் என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றத பார்த்தலாம். அன்றைய தினம் அசைவ உணவு எடுத்துக்கிடக்கூடாது. அசைவ உணவை தவிர்க்க வேண்டும். மது அருந்துவது, போதை பழக்கம் இது போன்றதை அன்றைய தினத்தில் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அன்றைய தினம் உணவில் வெங்காயம், பூண்டை தவிர்க்க வேண்டும். இப்படி வெங்காயம் பூண்டு சேர்க்காமல் அன்றைய தினத்தில் சமைப்பது ரொம்பவே நல்லது. இந்த நாளில் யாரிடமும் யாரு கூடயாவது சண்டை போடக்கூடாது. அமங்கல சொற்களை வந்து பேசக்கூடாது.
வீட்டை இருளடைய விடக்கூடாது. அன்றைய தினத்தில் வந்து வீடை நல்ல வெளிச்சமாக வச்சுக்கிட வேண்டும். எங்கேயாவது இருட்டாக இருந்தால் அங்கு ஒரு விளக்கு ஏற்றி வைத்து விடுங்கள். இருட்டு இல்லாமல் பார்த்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. விஷ்ணு பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் தனித்தனியாக வழிபடக்கூடாது. குளிக்காமல் எந்த நாளிலுமே துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.